السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر، إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், ஐம்மாக்கள் இன்னும் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அறிஞர்களோடு ஒரு நாள் என்கிற தலைப்பில் மரியாதைக்குரிய நம்முடைய மூத்த அறிஞர்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கல்வி சபையில் அல்லாஹுடைய மார்க்கம் குறித்து அறிந்து கொள்வதற்காக வேண்டி, அல்லாஹுடைய அருளை பெறுவதற்காக வேண்டி இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வின் கருணையும் கிருபையும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த என்னுடைய சிற்றுரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய நிதர்மி சகோதரர்களே, பெரியவர்களே, மஸ்ஜிதுகள் என்பது இஸ்லாமுடைய மிக முக்கியமான அடையாளங்களில் ஒன்று. ஒரு பகுதியில் முஸ்லிம்கள் வாழுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்கள் மீது இருந்து கொண்டிருக்கின்ற ஃபர்லு கிஃபாயா, சமூகம் சார்ந்த கடமைகளில் ஒன்று மஸ்ஜிதை உருவாக்குவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்று மதீனாவை அடைந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முதன்மையான பணி மஸ்ஜித் நபவியை கட்டினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவிலிருந்து முஹாஜிர்களாகத்தான் மதீனாவிற்கு சென்றார்கள். ஹிஜ்ரத் செய்தவர்களாக, தன்னுடைய தாய்நாட்டை, சொந்த வீட்டை, சொந்த பந்தங்களை எல்லாம் துறந்தவர்களாக அல்லாஹ்விற்காக வேண்டியவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து அங்கே சென்று செய்த முதல் பணி என்ன என்று கேட்டால் மஸ்ஜித் நபவியை உருவாக்குவது. யாரும் தங்களுக்கான வீட்டை கட்டிக்கொள்ளவில்லை. அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் தமக்கான வீட்டை, இருப்பிடத்தை, வியாபார தலங்களை அமைத்துக் கொள்வதை முதன்மையாக பணியாக கருதவில்லை. மாறாக எதை முதன்மையாக பணியாக கருதினார்கள் என்று கேட்டால் மஸ்ஜித் நபவியை உருவாக்குவது. சஹாபாக்களும் அதில் தான் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய பங்களிப்பை ஆற்றினார்கள். காரணம் என்ன? முஸ்லிம்கள் வாழுகின்றார்கள், ஒரு பகுதியில் வாழுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பகுதியில் கட்டாயம் அவர்களுக்கு மஸ்ஜித் இருக்க வேண்டும்.
ஜாமில் மஸ்ஜித் என்று இருந்தால் அதை தாண்டி மஸ்ஜித் முசல்லாவாக இருந்து கொண்டிருக்கிற மஸ்ஜிதுகளையும் எழுப்புவதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். உங்களுடைய வீடுகளுக்கு மத்தியில் என்ன செய்யுங்க, மஸ்ஜிதை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய மஸ்ஜிதுகள் முசல்லாவாக பயன்படுகின்ற மஸ்ஜிதை அமைத்துக் கொள்வதற்கான கட்டளை பிறப்பித்திருக்கிறார்கள். காரணம் என்ன? முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அதற்குரிய அடையாளமாக அவருடைய மிக முக்கியமான ஒரு அலாமத்தாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒன்றுதான் அந்த மஸ்ஜிதுகள். மஸ்ஜிதுகள் எதற்காக வேண்டி கட்டப்படுகிறது என்று கேட்டால், மஸ்ஜித் என்கிற வார்த்தையின் பொருள் என்ன? சஜிதா செய்கின்ற இடம். இந்த சஜிதா செய்வது ஸலா தொழுகை என்கிற இபாதத்தில் நாம் நிறைவேற்றுகின்ற மிக முக்கியமான ஒரு அமல். அந்த அமலை நிறைவேற்றுகின்ற இடம் என்பதுதான் இந்த மஸ்ஜித் என்பதற்கான பேருடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வஅன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. அறிந்து கொள்ளுங்கள், மஸ்ஜிதுகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு சொந்தமானது. இந்த வசனம் அருளப்படுகிற போது உலகத்திலே இரண்டு மஸ்ஜித் தான் இருந்திருக்கிறது. ஆனால் அதை தாண்டி உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிற அத்தனை மஸ்ஜிதும் அது அல்லாஹ்விற்கு சொந்தமானது என்பதை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நமக்கு முன்னரே அறிவித்து தந்திருக்கிறான். காரணம் என்ன? மஸ்ஜிதுடைய நோக்கம் என்ன என்பதை இந்த வசனம் நமக்கு மிக தெளிவாக பறைசாற்றுகிறது. வன்னல் மசாஜிது லில்லாஹ், மஸ்ஜிதுகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கானது, அது அல்லாஹ்விற்கு சொந்தமானது. ஷேக் எனக்கு முன்னர் பேசிய நம்முடைய மரியாதைக்குரிய பாசத்துக்குரிய மூத்த நம்முடைய ஷேக் அவர்கள் அனீசுர் ரஹ்மான் மதனி ஹஃபிதவுல்லா அவர்கள் தன்னுடைய உரையிலே சுட்டி காட்டினார்கள். அது யாருடைய தனி சொத்தும் அல்ல, எந்த இயக்கத்திற்குமானதல்ல, அது முஸ்லிம்களுக்கானது. ஏனென்றால் அது அல்லாஹ்வின் பேரில் கட்டப்படுகின்ற இல்லங்கள். அதனால தான் நாம் அதற்கு பைத்துல்லாஹ், அல்லாஹ்வின் வீடு என்று அதற்கு பேர் சொல்லுகிறோம். அல்லாஹ்வுடைய இல்லங்கள், அல்லாஹ்வுடைய வீடுகள், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக வேண்டி, அல்லாஹ்வை புகழ்வதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பேரை ஓங்கி ஒலிப்பதற்காக வேண்டி எழுப்பப்படுவதுதான் மஸ்ஜித். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தின் சூழல் என்ன என்பதை யோசிக்கிற போது கவலையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் ஷேக் அவர்கள் அவருடைய உரையில் சுட்டி காட்டினார்கள். தமிழகத்திலே தொண்ணூறு சதவீதம் நூறு சதவீதம் முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதியில் அஹ்லு சுன்னாவின் அடிப்படையில், சரியான கொள்கையின் அடிப்படையில், குர்ஆன் சுன்னாவை கொண்டு மஸ்ஜிதுகள் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் மஸ்ஜிதுகள் நிர்வகிக்கப்படுகின்ற இடங்கள் என்று எடுத்துக்கொண்டால் பத்து சதவீதத்திற்கும் கூட தேராது என்று சொன்னார்கள். உண்மை, அதுதான் யதார்த்தம். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய ஜமாத்துகளின் மூலமாக பல பகுதிகளில் மஸ்ஜிதை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருந்து கொண்டிருக்கிறது. மஸ்ஜித் இல்லாமல் இல்லை, மஸ்ஜித் இருக்கிறது. ஆனால் அந்த மஸ்ஜிதுகள் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது? எந்த நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹு தஆலா மஸ்ஜிதை கட்ட வேண்டும் என்று சொன்னானோ, மஸ்ஜிதை உருவாக்க வேண்டும் என்று சொன்னானோ, அந்த நோக்கங்களை சிதறடிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் மஸ்ஜிதுகள் இன்றைக்கு எழுப்ப வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் ஆளாகி இருக்கின்றோம்.
அல்லாஹ்வை மட்டும் அழைத்து பிரார்த்திப்பதற்காக வேண்டித்தான் மஸ்ஜிதுகள். அல்லாஹ்வோடு சேர்ந்து வேற யாரையும் நீங்கள் அழைத்து பிரார்த்திக்க கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஆனால் இதை ஓதப்படுகிற இந்த வசனங்கள் ஓதப்படுகிற சில மஸ்ஜிதுகளிலே இருந்து கொண்டு யா அப்துல் காதர் யா ஜீலானி என்றெல்லாம் இன்றைக்கு என்ன செய்றாங்க, அழைப்பு விடுக்கப்படுகிற அவல நிலைகள் முஸ்லிம் சமுதாயத்திற்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்குவதற்கான காரணம் என்ன என்று கேட்டால், தௌஹீதிற்காக வேண்டி எழுப்பப்பட்ட இறை இல்லங்கள் பின்னாளில் அது இணை வைப்பின் இடங்களாக மாறிவிட்டன. அதனால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான், அந்த இணை வைப்பிற்குரிய இடமெல்லாம் அல்லாஹ்வுடைய இல்லம் என்பது அது அல்லாஹ்வை மட்டுமே அழைத்து பிரார்த்திப்பதற்குரிய, அவனை மட்டுமே வணங்குவது வணங்குவதற்குரிய இடங்கள் என்பதை பறைசாற்றுவதுதான் அந்த வசனத்துடைய நோக்கம். ஆனால் அந்த நோக்கம் சிதறடிக்கப்பட்டு தௌஹீதிற்காக வேண்டி எழுப்பப்படுகிற இறை இல்லங்களில் இணை வைப்புடைய கூத்துக்களும் கேளிக்கைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. தொழுகை தொழுகைக்கான அழைப்பு எப்படி விடுக்கப்படுகிறதோ அதே போன்று ஷிர்கான காரியங்களை நோக்கியான அழைப்புகளும் பிதஅத்தான காரியங்களை நோக்கியான அழைப்புகளும் இன்றைக்கு பெரும்பான்மை மஸ்ஜிதுகளில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் சொன்னதை போன்ற தகுதியுடையவர்கள் மஸ்ஜிதை நிர்வகிக்கக்கூடியவர்களா இல்லை. இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் வ அகாம ஸலாத்த வ ஆத்த ஸகாத்த வ லம் யக்ஷ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மஸ்ஜிதை நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கு என்று அல்லாஹ் நேரடியாக நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், அதற்குரிய தகுதிகள் என்ன, அதற்குரிய அந்தஸ்துகள் என்ன என்பதை பற்றி சொல்லி காட்டுகிற போது அல்லாஹ் தஆலா சொல்லுகிற செய்திகள் என்ன? ஐந்து விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். மன் ஆமன பில்லா, அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்க வேண்டும், அல்லாஹ்வை ரப்பா ஏற்றுக்கொண்டு அவனை மட்டுமே இலாஹாக வணங்க வேண்டும் என்கிற அந்த உறுதியான நம்பிக்கையோடு அவனை நம்பிக்கை கொண்டிருக்கின்றவர்கள் தான் மஸ்ஜிதை நிர்வாகம் செய்ய வேண்டும். அடுத்ததாக வல் யௌமில் ஆஹிர், மறுமை நம்பிக்கை கொள்ள வேண்டும். வ அகாம ஸலாத்த, தொழுகை நிலைநாட்ட வேண்டும். வ ஆத்த ஸகாத்த, ஜகாத்தை கொடுக்க வேண்டும். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ் என்று வேறு யாருக்கும் அவர்கள் அஞ்சக்கூடாது. என்றால் அது அல்லாஹ்விற்கு அவன் எழுப்பப்பட்டிருக்கின்ற ஆலயம், அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வை அன்றி வேறு யாருக்காவது அஞ்சக்கூடியவர்களாக இருந்தால் இன்றைக்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பல அவலங்களுக்கு இதுவே காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆலிமுக்கு தெரியும், அறிஞருக்கு தெரியும், அல்லாஹ் அல்லாஹ் அவர்களை அழைத்து பிரார்த்திக்க கூடாது என்றால் அவர் தான் ஓதுகிறார் இந்த வசனத்தை. ஆனால் அவர் என்ன செய்கிறார்? முத்தவல்லி என் மீது நடவடிக்கை எடுத்து விடுவார், முத்தவல்லி அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்னை வெளியேற்றி விடுவார், நான் ஷிர்கான காரியங்களை குறித்து, குஃப்ரான காரியங்களை குறித்து, பிதத்தான காரியங்களை குறித்து நான் இங்கே உரக்க பேசிவிட்டால் என்னுடைய இருப்பிடம் இங்கே காலியாகிவிடும். இப்படி அஞ்சிக் கொண்டு பலரும் என்ன செய்றாங்க, அடக்கி வாசிப்போம் என்கிற பேரில் அல்லாஹ்வுடைய இல்லங்கள், தௌஹீதிற்காக வேண்டி கட்டப்பட்டிருக்கின்ற இல்லங்கள் இணை வைப்பின் இடங்களாக மாறுகின்ற அளவிற்கு அதை பாழ்படுத்துகின்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அவலங்கள் இன்றைக்கு இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நாம் மஸ்ஜிதுகள் எதற்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக வேண்டி மஸ்ஜிதை பயன்படுத்த வேண்டும் என்று இந்த சமுதாயத்திற்கு அறிவுரை வழங்கி இருக்கிறார்கள்.
நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பரிச்சயமான ஒரு சம்பவம். பால ஆராபியுன் ஃபில் மஸ்ஜித், ஸஹீஹ் புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. ஒரு கிராமவாசி வந்து மஸ்ஜிதிலே ஒரு ஓரத்தில் சிறுநீர் கழித்து விட்டார். சஹாபாக்கள் எல்லாம் கொந்தளித்து அவரை அடிப்பதற்கு முற்படுகிற போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை சாந்தப்படுத்தி அவர்களை அமைதிப்படுத்தி விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுநீர் கழித்த இடத்தில் என்ன செய்றாங்க, ஒரு வாளி தண்ணீரை கொண்டு ஊற்றி அதை சுத்தப்படுத்துகிறார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனிடத்திலே, சிறுநீர் கழித்த அந்த மனிதனிடத்திலே சொல்லுகிறார், இன்ன ஹாதிஹில் மசாஜித், இந்த மஸ்ஜிதுகள் இருக்கிறது அல்லவா, அது எதற்காக வேண்டி? லிஸ்ஸலாத்தி வ திக்ரில்லாஹி வ திலாவத்தில் குர்ஆன். அதுல இது போன்ற காரியங்களாம் செய்யக்கூடாது. மாறாக மஸ்ஜிதுகள் எதற்காக வேண்டி என்று சொன்னால் தொழுகைக்காக வேண்டியான இடம். ஸலா ஐந்து நேரம் ஃபர்லான, அதே போன்று முன்பின் சுன்னத்துகளாக இருந்து கொண்டிருக்கின்ற தொழுகை, நஃபீலான தொழுகை, தஹியத்துல் மஸ்ஜித் என்கிற தொழுகை, ஜனாசா தொழுகை, இப்படிப்பட்ட பல தொழுகைகளை நடத்துவதற்கான இடம்தான் மஸ்ஜிதுகள். ஃபர்லான சுன்னத்தான நஃபீலான எல்லா தொழுகைகளையும் நிறைவேற்றுவதற்குரிய இடமாக மஸ்ஜிதுகள் இருந்து கொண்டிருக்கிறது என்று அந்த நபருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் போதிக்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? வதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கான இடம். அல்லாஹ்வை நாம் அதிகம் நினைவு கூறுகின்ற இடங்களில் பிரதானமானது மஸ்ஜிதுகள் தான். அதனால தான் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறான், ஃபீ புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃபா, அல்லாஹ்வுடைய இல்லங்கள் அதிலே அல்லாஹ் அவருடைய பெயர்களை உயர்த்தப்படுவதை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நமக்கு அனுமதித்திருக்கிறான். யுஸப்பிஹு லஹு ஃபீஹா பில் குதுவி வல் ஆசால், காலையிலும் மாலையிலும் அங்கே அவனை தஸ்பீஹ் செய்யப்படுகிறது, அவனை துதிக்கப்படுகிறது. ரிஜாலுன் லா துல்ஹிஹிம் திஜாரத்தும் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாத். சில மனிதர்கள், சில ஆடவர்கள் மதீனாவில் இருந்து கொண்டிருக்கிற சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அவர்களை அவருடைய வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் எதுவுமே அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலும் தொழுகை நிலைநாட்டுவதிலும் ஜக்காத்தை கொடுப்பதை விட்டும் அவர்களை தடுக்காது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு நமக்கு எது தடையாக இருந்து கொண்டிருக்கிறதோ அல்லாஹ் அதை நம்பிக்கையாளர்களை பற்றி சொல்லுகிற போது, சிறந்த மக்களை பற்றி சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்களுக்கு இது எதுவுமே அல்லாஹ் இந்த கடமைக்கா வேண்டி இந்த இறை இல்லங்கள் கட்டப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டானோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி அந்த இறை இல்லங்களை கட்டி எழுப்பினார்களோ அந்த நோக்கத்தை விட்டு அவர்களை தடுக்காது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அதன் அடிப்படையில் இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கான இடம். மூன்றாவதாக சொல்லி காட்டுகிறார்கள், வ திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதற்குரிய இடம்.
இதுதான் மஸ்ஜிதுடைய பயன்பாடு. ஆனால் இன்றைக்கு பாருங்கள் அன்பு அன்புக்குரியவர்களே, நாம் மஸ்ஜிதுகளை எந்த அடிப்படையில் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், ஒரு அறிஞர் சொன்னார், சாரல் மஸ்ஜிது மசாஜிதுக்கள் கனிசா, மஸ்ஜிதுகள் எல்லாம் இன்றைக்கு கனிசாக்களை போன்று மாறிவிட்டதோ என்று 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 சொன்னால் என்ன அர்த்தத்தில் சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் மஸ்ஜிதுகள் எப்படி பயன்பாட்டில் இருந்ததோ அது போன்று பயன்பாட்டில் இன்றைக்கு இல்லை என்கிற நிலை. வத்துக்கு வருகிறோம், துளக்கிறோம், க்ளோஸ் பண்ணிடுறோம். மஸ்ஜிதை பூட்டக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வரல. அதுல ஃபுக்கஹாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மஸ்ஜிது தேவைப்பட்டால் அதனுடைய பயன்பாடு முடிந்த நேரத்தில் அதை பூட்டிக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது என்று தான் என்ன செய்றாங்க ஃபுக்கஹாக்களுடைய கருத்து. ஆனால் வெறுமனே அந்த தொழுகை நேரத்தில் திறக்கப்படுவது, அதற்கு பிறகு அங்கே எந்த பயன்பாடும் இல்லாமல் பூட்டி கிடப்பது என்பது மஸ்ஜிதிற்குரிய பணி அல்ல. மஸ்ஜித் எல்லா நேரத்திலும் என்ன செய்யணும்? ஹயாத்தாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்பிக்கின்ற இடமாக, கல்வியை போதிக்கின்ற இடமாக, குர்ஆனை கற்றுக் கொடுக்கின்ற இடமாக மஸ்ஜித்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலும் சஹாபாக்களுடைய காலகட்டத்திலும், ஏன் இஸ்லாமிய வரலாற்றின் சிறந்த பொற்காலம் என்று சொல்லக்கூடிய அத்தனை காலகட்டங்களிலும் மஸ்ஜிதுகள் முழுக்க முழுக்க சமுதாயத்தின் பயன்பாட்டிற்காக இருந்தன. வெறுமனே தொழுகைக்கான இடமாக மட்டும் அது இருக்கவில்லை. தொழுது முடித்தவுடனே வெளியேறுங்கள், பூட்டி விடுவோம் என்று சொல்லக்கூடிய அளவில் அதனுடைய நிர்வாகிகள் இருக்கவில்லை. காரணம் என்ன? இது அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்குரிய இடம். உங்களுக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது, நிம்மதியின்மை ஏற்படுகிறது, பல சங்கடங்கள் உருவாகிறது. நீங்கள் கடை வீதியில் இருந்தால், உங்களுடைய வீடுகளில் இருந்தால், உங்களுடைய வியாபார தலங்களில் இருந்தால் கிடைக்காத நிம்மதி அந்த ராகத்து உங்களுக்கு மஸ்ஜிதிற்கு வந்தால் கிடைக்கும். ஏனென்றால் இங்கே வருகிற போது என்ன சொல்றோம்? அல்லாஹ் மஃப்தஹலி அப்வாப ரஹ்மத், என் ரட்சகா எனக்கு நீ ரஹ்மத்துடைய வாசலை திறந்து வை என்று சொல்லித்தான் இதற்குள்ளே ஒருவர் நுழைகிறார். ரஹ்மத்துடைய வாசல் இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்குரிய பொருத்தமான இடம் மஸ்ஜிதுகள் தான். அப்ப அந்த மஸ்ஜிதுகளை நாம் என்ன செய்யணும்? இபாதத்திற்கென்று உயிரோட்டமா வைத்திருக்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலே வந்து நாம இபாதத்தை, திக்ருகளை, திலாவத்துல் குர்ஆனை, தொழுகை நிறைவேற்றுவதோடு கல்வி கற்பதற்குரிய இடமாகவும் மஸ்ஜிதுகள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கதா மஸ்ஜிதனா மன் கதா இலல் மஸ்ஜிதி லா யஅதி இல்லா லியத்தஅல்லம கைரன் அவ் யுஅல்லிமஹு. யார் ஒருவர் மஸ்ஜிதை நோக்கி வருகிறாரோ, எதற்காக வேண்டி? அவர் வருவதுடைய நோக்கம் கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி அல்லது கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி. இந்த இரண்டு நோக்கங்களில் ஒன்றை நோக்கி அவர்கள் மஸ்ஜிதிற்கு வருகிறார் என்று சொன்னால் அவருக்குரிய கூலி என்ன தெரியுமா? உம்ரா செய்தவருக்கு கிடைக்கின்ற கூலியை போன்று, ஹஜ்ஜை நிறைவேற்றியவருக்கு கிடைக்கின்ற கூலியை போன்ற கூலி அவருக்கு கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் சொல்லி இருக்கிறார்கள்.
அன்பானவர்களே, இன்றைய நம்முடைய நிலை என்ன? நாம் மஸ்ஜிதில் வந்து அமர்வதற்கு நேரங்களை செலவழிப்பதற்கு தயாரா என்று கேட்டால் இல்லை. காலையில பார்த்தீங்கன்னா சில பள்ளிகளில் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு திக்ருகள் தஸ்பீகள் ஓதப்படுவதற்கான அந்த நேரம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு அப்படித்தான் செய்யணும். அதனால தான் அதை குறிப்பிட்டு சொல்றேன். திக்ருகள் தஸ்பீகள் செய்வதற்கான நேரம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு சில மஸ்ஜிதுகளிலே காலையில் ஒரு சில நசிஹா உபதேசங்கள் செய்யப்படும், அல்லது சில வகுப்புகள் எடுக்கப்படும். அந்த வகுப்பிற்கு மக்கள் நேரம் குறித்து வைத்திருக்கிறார்கள். ஐந்து நிமிடம், ஆறு நிமிடம் அல்லது பத்து நிமிடம், அதை மிகைத்து விடக்கூடாது. பத்து நிமிடத்தை தாண்டி விட்டால் பதினைந்து நிமிடம் பேசுகிறார், பதினைந்து கால் மணி நேரம் பேசுகிறார் என்று கவலையோடு அதை ஒரு கம்ப்ளைண்டா சொல்லக்கூடியவர்கள். எல்லா நாளும் சொல்லனாலும் ஒரு நாள் நம்ம அந்த பதினைந்து நிமிடம் தாண்டி விட்டது என்று சொன்னால், பத்து நிமிடம் தாண்டி விட்டது என்று சொன்னால் அது கம்ப்ளைண்டா ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஆனால் வேதனைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா சகோதரர்களே? இப்படி சொல்லக்கூடியவர்கள் மஸ்ஜிதிலிருந்து விறுவிறுப்பா வெளியேறி செல்கிறார்கள். சென்றவங்க எங்க செல்றாங்க தெரியுமா? நேரா டீ கடைக்கு போறாங்க. டீ கடையில போயிட்டு அங்க எவ்வளவு நேரம் செலவழிக்கிறாங்க? அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம். வாடிக்கை நம்ம பார்க்கிறோம். மஸ்ஜிதிலிருந்து நம்ம வெளியே போற வழியில என்ன செய்றோம்? டீ கடை இருக்கு, நம்மளையும் கூப்பிடுவாங்க, சரிங்களா? ஆனா அங்க போனா என்ன ஆகும்? குறைந்தது கால் மணி நேரம் இல்லாமல் அங்கிருந்து அவர்கள் எழுந்து வர முடியாது. இந்த கால் மணி நேரம் நாம மஸ்ஜிதில் என்ன செலவழிக்கிற போது நமக்கு வேதனையா இருந்து கொண்டிருக்கிறது. என்ன சொல்றோம்? நம்ம காலையில் ஏகப்பட்ட பொறுப்புகளோடு, வேலைகளோடு, பணிகளோடு வருகிறோம், கமிட்மெண்டோட வருகிறோம், இங்க எப்படி உட்கார முடியும் அப்படின்னு நினைச்சாங்க. உரத்த குரலில் கேட்கிறார்கள். ஆனால் வெளியேறி சென்றதற்கு பிறகு அவர்கள் எதிலே மூழ்குகிறார்கள் என்று பார்த்தோமே ஆனால் வீண் காரியங்களில். இங்கிருந்தா அல்லாஹ்வுடைய நினைவில் நாம் இருக்கிறோம், அல்லாஹ்வை நாம் திக்ரு செய்கிறோம், அல்லது நாம் நன்மையான விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம், கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். இதை வெளியேறிவிட்டால் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழல் மிக ஆபத்தானது. நம்மை அல்லாஹ்வுடைய நினைவில் வைத்திருப்பதற்கு ஒரு இருக்கக்கூடிய இடங்களில் பிரதானமானது மஸ்ஜித் மட்டும்தான். வேறு இடங்களுக்கு சென்றால் நம்ம எல்லாமே மறந்துடுவோம். எல்லாமே நசிய மனசியா, எல்லாமே மறக்கடிக்கப்பட்டு வருகிறது. நமக்கு மஸ்ஜிதிலே கேட்ட உபதேசங்கள் கூட மஸ்ஜிதிலிருந்து வெளியே கால் எடுத்து வைக்கிற வரைக்கும் தான் நம்முடைய நினைவில் இருக்கிறது. எடுத்து வச்சுட்டா முடிஞ்சு போச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் என்னது? உலக செய்திகள். என்னென்றால் நம்மால் போன் இல்லாம இருக்க முடியாது. மொபைல் நோண்டாம இருக்க முடியுமா? கையில வச்சுட்டு அப்படியே எடுக்க முடியுமா? இன்னைக்கு ஆண்ட்ராய்டு, ஐபோன் அப்படியெல்லாம் பயன்படுத்துறோம் இல்லையா? இந்த போன்களை பயன்படுத்தக்கூடிய நாம ஒரு இருபது வருஷத்துக்கு பின்தங்கி போய் வெறும் அந்த நம்பர் போன் இருக்கு இல்லையா, சிம்பியன் ஓஎஸ் என்று சொல்லுவாங்க அதற்கு. அந்த சிம்பியன் ஓஎஸ் உடைய அந்த போனை பயன்படுத்த முடியுமா? முடியாது. ஏன்? நம்ம கையை என்ன செய்யறது இல்ல, சும்மா இருக்கிறது இல்ல. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்படி இருக்கிற நாம் மஸ்ஜிதில் உள்ள இருக்கிற நேரத்தில் தான் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக நாம் அந்த நேரத்தை பயன்படுத்துகிறோம். அந்த நேரத்தில் தான் நான் நன்மையான நாலு விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்துகிறோம். அந்த நேரத்தில் மட்டும்தான் நம்மால் குர்ஆனை எடுத்து ஓத முடிகிறது.
ஐந்து நேரம் தொழக்கூடிய தொழுகையாளிகள் எத்தனை பேர் நான் தினமும் குர்ஆனை ஓதுகிறேன் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம்? இந்த கேள்வி நாம் நமக்குள்ளே கேட்டு பார்க்க வேண்டும். குர்ஆனை விட்டு நம்ம தூரமாகி விட்டோமா இல்லையா? குர்ஆனை விட்டு நாம் தூரமாகி விட்டோமா இல்லையா? அது எதனால்? நாம் இந்த அன்றாட வாழ்க்கையில் என்ன செஞ்சிருக்கிறோம்? நாம பிஸியா இருக்கிறோம் என்று நம்மளை நினைத்துக் கொண்டு, நம்மளை ஏமாற்றிக் கொண்டு மஸ்ஜிதை விட்டு விரைவாக செல்வதன் காரணமாக. தொழுது முடித்து நீங்கள் அந்த நேரத்தில் அங்கே அமர்ந்து கொண்டு பத்து நிமிடம், கால் மணி நேரம், அரை மணி நேரம் குர்ஆனை ஓதுவதற்கு செலவிட்டால் அது எவ்வளோ நன்மையான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, மன் கர ஹர்ஃப மின் கிதாபில்லாஹி ஃபலவுல் ஹஸனா வல் ஹஸனத்து பிஅஷ்ரி அம்சாலிஹா வலா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன் வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வ லாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யார் அல்லாஹ்வின் வேதத்திலிருந்து ஒரு எழுத்து, ஒரு வார்த்தை ஓதுகிறாரோ அவருக்கு நன்மை இருக்கிறது. நன்மை என்பது வல் ஹஸனத்து பிஅஷ்ரி அம்சாலிஹா, பத்து மடங்காக இருந்து கொண்டிருக்கிறது. பிறகு சொல்றாங்க, அலிஃப் லாம் மீம் என்கிற இந்த மூன்று வார்த்தைகள் இருக்கிறது அல்லவா, இது எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு எழுத்து என்று சொல்ல மாட்டேன். மாறாக அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து, எல்லாமே தனித்தனியா எண்ணப்படுகிறது, தனித்தனியா நன்மை எழுதப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலை என்ன? குர்ஆனை படிப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. கடந்த ரமலானில் குர்ஆனை ஓதி முடித்தவர்கள், அதுவும் எல்லாருக்கும் முடியறதில்லை. இன்றைய காலங்களில் ரமலானிலேயாவது குர்ஆனை முழுமையாக முடிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு ஆவலோடு குர்ஆனை எடுக்கிறவர்கள் அந்த ரமலானில் கூட முழுமையாக ஓதி முடிப்பதில்லை. அப்படியே முடித்திருந்தாலும் கடந்த ரமலானில் முடித்தவர்கள் இந்த ரமலான் வரையில் இடைப்பட்ட காலத்தில் ஒரு முறை குர்ஆனை முடித்திருக்கிறோமா என்று நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அப்போது நமக்கு தெரியும் நம்முடைய பலவீனம் எந்த அளவுக்கு இருந்து கொண்டிருக்கு. குர்ஆனை நாம் ஓதுகிற போது மொபைல் போனை பயன்படுத்தக்கூடாது என்று அறிஞர்கள் சொல்லுகிறார். காரணம் என்ன தெரியுமா? டிஸ்ட்ராக்ஷன். நம்மளை வந்து என்ன செய்யும், அது வேற இடத்துக்கு டைவர்ட் பண்ணும். நீங்க குர்ஆன் ஓதி கொண்டிருப்பீங்க மொபைல் போன்ல, குர்ஆன் எடுத்து ஓதுங்க, அதான் அமல் சிறந்தது. இப்படித்தான் என்ன செய்யலாங்க மூத்த அறிஞர்கள் நமக்கு சொல்லக்கூடிய உபதேசம். காரணம் என்ன? குர்ஆனை எடுத்து ஓதுகிற போது அதில் நாம் என்ன செய்றோம், முழுமையாக இன்வால்மெண்ட், ஈடுபாடு நமக்கு ஏற்படுகிறது. நாம அதை வைத்து விட்டு மொபைலை எடுத்து, மொபைல் தான் இருக்கே, நான் தான் அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அதுல அந்த அப்ளிகேஷன் மட்டுமா இருக்கு? எத்தனை முசீபத்தான அப்ளிகேஷன் இருக்கு, அதுவும் சேர்ந்து நம்மள என்ன செய்யும், டைவர்ட் பண்ணும். பதினாலு தான் என்ன செய்றோம், குர்ஆனை குர்ஆனா எடுத்து ஓத வேண்டும். அப்படிப்பட்ட அந்த அமல் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறதா என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய நேரங்களில் பெரும்பான்மை நேரம் நாம் என்ன செய்றோம், வியாபாரத்திற்காக வேண்டி, உலக விஷயங்களுக்காக வேண்டி செலவிட்டுக் கொண்டிருக்கிறோம். எது நமக்கு இன்மை இம்மை மறுமை வெற்றியோ அதை உறுதியளிக்கிறதோ அப்படிப்பட்ட இந்த இறை இல்லங்களில் நம்முடைய நேரங்கள் செலவிடப்படுகிறதா என்று கேட்டால் இல்லவே இல்லை.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை வெற்றியில் ஆகச் சிறந்த ஒரு வெற்றியாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு நிலைதான் மறுமையில் நிழல் இல்லாத அந்த நாளில் அல்லாஹ்வுடைய அர்ஷின் கீழ் நிழல் பெறுகின்ற அந்த பாக்கியம். அதை அல்லாஹ் யாருக்கு வாக்களிக்கிறான்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு. அல்லாஹ்வுடைய நிழலன்றி வேறு எந்த நிழலும் இல்லாத அர்ஷுடைய அந்த நிழலிலே அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? ஏழு தரப்பினர்களுக்கு அல்லாஹ் நிழல் அளிக்கிறான். அதில் ஒருவர் யார் தெரியுமா? ரஜுலுன் கல்புஹு முஅல்லக்கும் பில் மசாஜித். மஸ்ஜித்களுடைய அவருடைய உள்ளம் ஈடுபாடோடு இருந்து கொண்டிருக்கிறது, இணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது, அப்படிப்பட்டவர் என்று சொன்னார்கள். மறுமையில் நமக்கு அதனால், அதாவது இறை இல்லத்தோடு நாம இபாதத்திற்காக வேண்டி ஒன்றிணைந்து இருந்தால் அதனால் கிடைக்கப்படுகிற வெகுமதியைத்தான் இந்த நபிமொழி நமக்கு சொல்லி காட்டுகிறது. வேறு எந்த சிறப்பு, எவ்வளவு சிறப்பு இருக்கு, நான் சிறப்புகளை பேசுறேன். மஸ்ஜிதுடைய சிறப்புகள், மஸ்ஜிதிற்கு வருவதுடைய சிறப்புகள், யார் ஒருவர் மஸ்ஜிதிற்கு வருகிறாரோ லிகுல்லி ஹுத்வத்தின், அவருக்கு ஒவ்வொரு அவருடைய எட்டு ஒவ்வொரு எட்டுக்கும் அவருக்கு நன்மை எழுதப்படுகிறது, அவரை விட்டு பாவங்கள் அழிக்கப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான சிறப்பை சொன்னாங்க. பல்வேறு சிறப்புகளை சொன்னாங்க. சிறப்புகளை பட்டியலிடுவதற்கு நமக்கு கிடையாது, நேரங்கள் போதாது, அந்த அளவிற்கு சிறப்புகள் இருந்து கொண்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, பூமியில் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான இடம் மஸ்ஜிதுகள். வ அப்கதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாக்குஹா, பூமியில் அல்லாஹ்விற்கு மிகவும் வெறுப்பிற்குரிய இடம் கடை வீதிகள். நாம் எந்த இடத்துல நேரம் அதிகம் செலவு பண்றோம்? நம் நாம் அல்லாஹ்வை நேசிக்கிறோமா? அந்த அல்லாஹ்வின் மீதான நம்முடைய நேசத்தினுடைய வெளிப்பாடாக அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கிற அமல்களை நாம் உயிரோட்டமா செய்கிறோமா? அதன் மூலம் அல்லாஹ்வுடைய நேசத்தை நாம் பெறுகிறோமா இல்லையா என்பதை உரசி பார்ப்பதற்குரிய ஒரு உரைகளாகத்தான் இந்த நபிமொழி இருந்து கொண்டிருக்கிறது. பூமியில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடம் மஸ்ஜித். அப்படியானால் நமக்கு எங்கே நேரம் கழிப்பது அதிக அதிகமான ஈடுபாடு இருக்கணும்? மஸ்ஜிதுகளில். நமக்கு முடிகிறதா? மஸ்ஜிதில் நேரம் கழிக்க முடிகிறதா அல்லது கடை வீதியிலா? ரசூலுல்லாஹி அவர்கள் அதைத்தான் சொல்லி காட்டுறாங்க. அடுத்ததா அல்லாஹ்விற்கு மிகவும் பூமியிலே வெறுப்பிற்குரிய இடமாக கடை வீதிகள் இருந்து கொண்டிருக்கு. ஏனென்றால் அங்கேதான் பொய், ஏமாற்று, மோசடி, எல்லா விதமான ஃபித்னாக்களும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் அல்லாஹ்விற்கு வெறுப்புக்குரிய இடம். இங்கே திக்ருல்லா, திலாவத்துல் குர்ஆன், ஸலாத், இப்படி என்னெல்லாம் இபாதத்துகளை அல்லாஹ் நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறானோ, நன்மையான காரியங்கள் என்று இதையெல்லாம் அல்லாஹ் சொல்லுகிறானோ, அதை நிறைவேற்றக்கூடிய இடமாக இருந்து கொண்டிருக்கிறதுனால் இது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. எதற்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், எதிலே நாம் அதிகமான நேரங்களை செலவழிக்க வேண்டும் என்பதை அன்புக்குரியவர்களை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில நாட்களில், சில தினங்களில் நமக்கு ரமலான் அடைய இருக்கிறது. இந்த ரமலானில் நாம் என்ன செய்றோம்? அதிகமாக எங்கே இடங்கள் நேரங்களை கழிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருப்பதற்கு நமக்கு கட்டளையிட்டார்கள். இஅ்திகாஃப் என்பது எங்கே இருக்க வேண்டும்? மஸ்ஜிதுகளில் தான் இருக்க வேண்டும். சில மக்கள் என்ன செய்றாங்க, வீட்டுல இஅ்திகாஃப் இருக்கிறாமெல்லாம் கேட்கறாங்க, கடையில இஅ்திகாஃப் இருக்கிறாமெல்லாம் கேட்கறாங்க. மஸ்ஜித் என்பது மஸ்ஜிதுகள் தான் எனது இஅ்திகாஃபிற்குரிய இடம். அப்ப அந்த இஅ்திகாஃப் என்கிற அமலை நாம் செய்வதற்கு என்ன செய்யணும்? நாம் ரமலானில் தயாராக வேண்டும். காலங்கள் செல்ல செல்ல ரமலானில் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவருடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே செல்கிறது.
மக்களுக்கு மார்க்கத்தை பற்றிய பெரிய அறிவில்லாமல் இருந்த காலம். ஆனால் ஏத்திகாஃபிற்கு என்று நிறைய மக்கள் கூடியிருந்தார்கள். இன்றைக்கு மார்க்கத்தை பற்றிய அறிவும் விழிப்புணர்ச்சியும் எங்களுக்கு ஏற்பட்டது என்று சொல்லக்கூடிய காலம். ஆனால் நிலைமை என்ன? இபாதத்தில் நாம் என்ன செய்றோம்? ஈடுபாடு குறைந்தவர்களாக இருக்கிறோம். இபாதத்தை நாம் இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்விற்கு நிறைவேற்ற வேண்டும். அதை நிறைவேற்றுவதற்குரிய பிரதான இடமாக இன்றைக்கு மஸ்ஜித்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மஸ்ஜிதை உயிரோட்டமாக வைத்திருப்பதற்கும் அங்கே நாம் அல்லாஹ்வுடைய நினைவில் அதிகமான நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு நாம் தயாராக வேண்டும். அப்படிப்பட்ட தயாரிப்புகள் நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் நாளை மறுமையில் மஹ்ஷரில் அல்லாஹ் தஆலா நமக்கு நிழல் தருவார் என்று வாக்குறுதி அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். நம்முடைய உள்ளம் எப்போதும் ஒரு வக்து நம்ம தொழுகிறோமா, தொழுது விட்டு அடுத்த வக்து எப்போது வரும் என்கிற சிந்தனை நாம் இருக்க வேண்டும். வேற ஒரு ஊருக்கு பயணப்பட்டோமா, அங்கே சென்றாலும் நம்முடைய எண்ணம் எங்கே என்ன இருக்கணும்? இந்த ஊரில் எங்கே மஸ்ஜித் இருக்கிறது, இந்த மஸ்ஜிதிலே தொழுகை நேரம் என்ன, அங்கே சென்று அந்த தொழுகையில் ஈடுபட வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு சென்று திரும்ப வருகிற போது பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா பாருங்க, போருக்கு சென்று திரும்ப வருகிற போது கூட சஹாபாக்கள் எங்கிறத ஆரம்பிப்பாங்க. திரும்ப வந்து ஊருக்கு வந்தவங்க மஸ்ஜிதுக்கு தான் முதல்ல வருவாங்க. மஸ்ஜிதிற்கு வந்துதான் வீட்டுக்கு செல்வாங்க. எவ்வளவு பெரிய தியாகத்தை செஞ்சு வந்திருக்கிறாங்க அல்லாஹ்விற்காக வேண்டி. அப்படி இருக்கிறவர்கள் கூட என்ன செய்றாங்க? மஸ்ஜிதிற்கு தான் வருகிறார்கள். ஆனால் நாம் இன்றைக்கு என்ன செய்றோம்? போருக்கெல்லாம் இல்ல, ஊருக்கு போனாலும் நமக்கு என்னது, போருக்கெல்லாம் போக வேண்டாம், ஊருக்கு போனாலும் நமக்கு என்னாச்சு, மஸ்ஜிதுகளுக்கு குட் பை, ஊர்ல இருந்தாதான் மஸ்ஜித் அப்படின்ற நிலை இன்றைக்கு நம்முடைய சமூகத்திற்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு கவலைக்குரிய விஷயம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மஸ்ஜிதுகளை இபாதத்தின் மூலமாக உயிர்ப்பிக்க வேண்டும். இபாதத்துகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டிய இந்த மஸ்ஜிதுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலம்தான் நமக்கு என்னது இம்மை மறுமை ஈடேற்றம் என்பதை புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட பாக்கியத்தை அடையக்கூடிய நன்மக்களாக நீங்களும் நானும் அனைவரும் மாற வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.